ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீர்க்கங்காய் வந்து கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து தோலை சீவிட்டு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து அது வதங்கையில் நல்லாயிருக்கும். இது தோலெல்லாம் சீவிட்டு துவையல் செஞ்சாச்சுங்க. ஏற்கனவே துவையல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் காரம் போட்டுக்க வேணாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூனு மிளகாத்தூள், தேவையான உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சன் போகலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு, கடையை. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். இதுக்கு வந்து கடுகு போட போகிறது கிடையாதுங்க, சோம்பு தான் போட போகிறோம். சோம்பு போட்டாச்சு. இப்போ தக்காளி வெங்காயத்தெல்லாம் போட்டுக்கலாம். இதிலே வந்து பீக்கங்காயில் வந்து தண்ணி விடும், அதனால் இதையும் சேர்த்து நம்ம போட்டு வதக்கிக்கலாம். பீக்கங்காயில் நல்ல சத்து இருக்குங்க. காயின்னு முடிகிற எல்லாத்துலேயுமே வந்து சத்து இருக்குது. சொரக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், கொத்தவரங்காய், பீக்கங்காய் அப்படின்னு காயின்னு முடிகிற எல்லாத்துலேயுமே சத்து இருக்குங்க. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம், கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் அரை உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், சால்ட்டு போடாமல். ஐஸ் உப்பு போடாமல் கல் உப்பு போடணும். கொஞ்சம் இது வதங்கட்டும் அப்படியே. அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை பார்ப்போம். தண்ணி விட்டு எப்படி வேகுதுன்னு பாருங்கள். சூப்பராக வேகுது. இப்போ தான் என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். காரம் நிறையா வைக்காதீங்க அதுக்கு. கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்க, கரம் மசாலா போடுங்க. போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் போடணும் பாருங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க.
கிண்டி விட்டு கொஞ்சம் தண்ணி விடணும். இது கொஞ்சம் 2 நிமிஷம் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா கிரேவி ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கிடக்கட்டும். வாங்க பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் ஒரு ஸ்பூனை அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இது வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செய்யலாங்க. பாசிப்பருப்பு அரைச்சி போட்டு அது இன்னொரு நாளைக்கு செய்வோம். இது தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. இதெல்லாம் வசங்கிடுச்சு. இது கொஞ்சம் 5 நிமிஷம் கிடக்கணும். ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதான். பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தேன் மாதிரி போகுங்க சேர்த்து சாப்பிடையில. பூரி, சப்பாத்தி, இடியப்பம், தோசை, இட்லி எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்லாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.